margazhi மாத அமாவாசை தினத்தில் ராஜகாளியம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்த மேல்மலையனூர் அங்காளம்மன். நள்ளிரவில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சூடம் ஏந்தி வழிபாடு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக திருத்தலமாகும். மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் நள்ளிரவு நடைபெறும் ஊஞ்சல் உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபமேந்தி வழிபடுவது வழக்கம். இதேபோல் margazhi மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு உற்சவர் அங்காளம்மன் ராஜகாளியம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு பதினோரு மணி அளவில் திருக்கோவிலின் வடக்கு வாயில் வழியாக பூசாரிகள் உற்சவர் அங்காளம்மனை தோளில் சுமந்து வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர வைத்து பூசாரிகள் தாலாட்டு பாடல்களை பாடி அங்காளம்மனை தாலாட்டினர். அப்பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கைகளில் தீபமேந்தி அங்காளம்மா தாயே அருள் புரிவாயே, ஓம் சக்தி பராசக்தி என அங்காளம்மனை வழிபட்டனர். பக்தர்களின் வசதிக்காக தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. மேலும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக விழுப்புரம் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் நானூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.